World Snake Day. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். July 16 world snake டேவா அனுசரிக்கப்படுகிறது. இதற்கான காரணத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். ஜனவரி 1st நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சில ஆண்டுகளாக July 16 அன்னைக்கு உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈகோ சிஸ்டம் தாங்க. ஸ்னேக்ஸ் வந்து நல்லது, துன்புறுத்தாதீங்க, காட்டுக்கு அது வந்து ரொம்ப முக்கியமானது. மான்சூன் சீசன்ல பாத்தீங்கன்னா அது அங்கிருந்து புலம்பெயர்ந்து அக்ரிகல்ச்சர் லேண்ட்லலாம் வந்து அடிக்காதீங்க, சாவடிக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த ஸ்னேக்ஸ் தினம் வந்து அனுசரிக்கிறாங்க. உலகம் ஃபுல்லா 3500 வகையான ஸ்னேக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 100 வகையான ஸ்னேக்ஸ்க்கு வந்து வெனமஸ் பாய்சன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல 200 வகையான ஸ்னேக்ஸ் தான் வந்து மிகவும் கொடூரமான ஒரு வெனமஸ் இருக்கு, பாய்சன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடிச்சா உடனடியா செத்துருவாங்க, அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் இதுக்கான மருந்தகம்லாம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்தால நிறைய வந்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லுமே இப்போ வந்து ஸ்னேக் பாய்சனுக்கு வந்து மெடிசின்ஸ் வந்துடுச்சு. இதை பத்தி சில சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன் இப்போ பார்க்கலாம் பாருங்க. ஸ்னேக்ஸ்ல வந்து பல கலர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய நாட்டில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ்ல வந்து ஸ்னேக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்னேக்ஸ்க்கு வந்து ஐ லிட்ஸ், அதாவது கண் இமைகள் வந்து இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பதிலாக இயற்கையாக அதுக்கு ஒரு லென்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும், அதுதான் அதோடைய கண்ணு பார்வையை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தூங்கும்போது கூட கண்ணை திறந்து தான் தூங்கும் அப்படின்னு சொல்றாங்க. சின்ன ஸ்னேக்ஸ் அப்படின்னா பார்படாஸ் த்ரெட் ஸ்னேக் வகைகள் அப்படின்றாங்க. மிக நீளமான ஸ்னேக்ஸ் அப்படின்னா பைத்தான் ஸ்னேக்ஸ் அப்படின்றாங்க. மிக ஹெவியஸ்டான ஸ்னேக்ஸ் அப்படின்னா அனகோண்டா ஸ்னேக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவோட ஸ்னேக் அப்படின்னா நாகராஜா அப்படின்றாங்க. இந்தியன் கோப்ரா அப்படின்னு சொல்றாங்க. நிறைய நாடகத்துலலாம் பார்த்தீங்கன்னா சீரியல்ஸ்ல இன்னைக்கு பாம்பு இல்லாத சீரியலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நிறைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா ஸ்னேக்ஸை வச்சே படம் நிறைய எடுக்கிறாங்க. சீரியல் நாகினின்னு ஒரு ரொம்ப ஃபேமஸ் பேன் இந்தியாவில் நாகினின்னு நிறைய வந்தது. 1 2 3 4ன்னு எபிசோட் போயிட்டே இருந்தது. தமிழ்லையும் டப் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க நாகினி சீரியல்ஸ். நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் ஒருத்தராவது நாகினி சீரியல்ஸ் பார்த்துருப்பாங்க. ஸ்னேக்ஸ் பார்த்தீங்கன்னா முட்டையை போடும் அப்படின்வாங்க. சில ஸ்னேக்ஸ் வந்து குட்டி போடும் அப்படின்னு சொல்கிறாங்க சில நாடுகளில். ஸ்னேக்ஸ் வந்து அதோடைய வாய் ஜா வந்து பார்த்தீங்கன்னா மேலே கீழே வந்து பயங்கர பெருசாக போய் அதோடைய பிரேவை உணவை வந்து ஃபுல்லாக சாப்பிடும், ஃபுல்லாக முழுங்கிடும் அப்படின்வாங்க. கொஞ்சம் கூட விடாமல் ஃபுல்லாக முழுங்குறது தான் ஸ்னேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்பை பார்த்தா படைய நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோடைய டேஞ்சர் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றியான பயம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கிறது. நிறைய ஸ்னேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய தோல் உரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்னேக்ஸ் வந்து கோல்டு பிளட்டட், கோல்டுக்கு ஏற்ற மாதிரி கோல்டாகவும் இருந்துக்கும், சூரியனுக்கு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி தன் உடம்பை மாற்றிக்கும் சில பகுதிகளில் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வேர்ல்டு ஸ்னேக் டே. January 1st நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.